Hi friends, welcome to RS All Rounder. இன்றைக்கி நம்மளோட யூடியூப் சேனலில் ரொம்பவே சிம்பிளான ஒரு ரெசிபி தாங்க செய்ய போகிறோம், கடுகு சட்னி. இது செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப குறைவான பொருட்கள் மட்டும்தாங்க தேவைப்படும். ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளாரே செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப ஆப்டாக இருக்குங்க. இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு பேனில் ஆயில் எதுவும் ஆட் பண்ணிக்க வேண்டாம். பேன் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ இது கூடவே 2 டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். அரை டீஸ்பூன் உளுந்து ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அடுப்பு நல்லா லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். கடுகு நல்லா வெடித்து வருங்க ஒன்று ஒன்றா. பருப்பு நல்லா நிறம் மாதிரி வரும். அது வரைக்கும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. பாருங்க, கடுகு ஒன்று ரெண்டாக வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. பருப்பு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ அதே பேன்லேயே கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. 3 வரமிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய் உங்களோட காரத்துக்கு ஏற்ப எடுத்துக்கோங்க. 5-6 பல்லு பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக ஜீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சமாக மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக புளி ஆட் பண்ணிக்கிறேன். அடுப்பு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூடவே 2 பீஸ் தேங்காயை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். தேங்காயை இது மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம், துருவி ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அடுப்பை நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டு இதையும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. இதை நம்ம ஆயில் ஆட் பண்ணாமல் அப்படியே ட்ரை ரோஸாகவும் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி லைட்டாக ஆனியன் ஆட் பண்ணியிருக்கிறதுனால கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணி வதக்கி எடுத்துக்கிறேன். இது நம்ம வெங்காயம் ஆட் பண்ணாமையும் செய்யலாம். பாருங்கள், எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்கிற கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா ஆறட்டும். பாருங்கள், எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். பாருங்கள், ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. இப்போ தண்ணி ஆட் பண்ணாமல் இதை லைட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி ஆட் பண்ணாமல் ஃபஸ்ட்டு இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ இது நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம்.
பாருங்க, சட்னி அரைச்சிட்டு அது வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. சட்னி அரைக்கும் போதே அது கூடவே தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி அரைச்சிக்கோங்க.
தாளிதம் ஆட் பண்ணிடலாம். ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ இது கூடவே கொஞ்சமாக கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு நல்லா பொரியுது. இது கூடவே ஒரே ஒரு வரமிளகா ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். இந்த தாளிப்பை நம்ம அப்படியே சட்னியில் ஆட் பண்ணிக்கலாம்.
தாளிப்பு சட்னியில் ஆட் பண்ணியாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கடுகு சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்பவே ஆப்டாக இருக்குங்க. சாதம் நல்லா சூடாக இருக்கும்போது அது கூட நெய் இல்லைன்னா நல்லா ஆட் பண்ணி இது பிசைஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மாதிரி simple recipes and lunch box recipes videos நம்மளோட சேனலில் ரெகுலராக அப்லோட் பண்ணுவோம். இந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னா நம்மளோட RS allrounder channel மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.